ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு சனிக்கிழமை விரதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் புரட்டாசி வாரம் எல்லா சனியும் விரதம் இருப்பாங்க. அதுவும் மூணாவது சனி ரொம்ப ஸ்பெஷலான சனி ஃப்ரெண்ட்ஸ். விரதம் இருக்காதவங்களே இந்த மூணாவது சனி படைச்சி விரதம் இருப்பாங்க. அந்த சனியில் நம்ம வீட்டில் என்னென்ன செஞ்சாங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த சனியில் வந்து விரதமே இருக்காதவங்க இந்தமாரி படைச்சி விரதம் இருப்பாங்களா? சரி, நம்ம வீட்டில் என்னென்ன அந்த சனியில் செஞ்சாங்க போய் பார்ப்போமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வடை அப்பளம், நம்மளுக்கு பிடிச்சது தான் வடை அப்பளம். அடுத்து பாயாசம். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் வச்சுருந்தாங்க. வடை, அப்பளம், பாயாசம், மோர், பருப்பு, உருளைக்கிழங்கு பொரியல், சோறு, ரசம், பாயாசம், குழம்பு, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம் வச்சுருந்தாங்க. இதை பார்த்தீங்கன்னா இதான் ஃப்ரெண்ட்ஸ் பருப்பு. இந்த பருப்பு நானே காலி பண்ணிவிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் வெண்பொங்கல் ஊற்றி சாப்பிட ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் சாம்பார் வச்சாச்சு, அதுக்கப்புறம் ரசம் வச்சாச்சு, அப்புறம் பாயாசம் பார்க்கணும் இல்லையா? யாருக்கும் பாயாசம் ரொம்ப பிடிக்கும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பாயாசம் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போயிட்டு பாயாசம் பார்த்துட்டு இப்போயே சாப்பிடக்கூடாது, படைச்சிட்டு தான் சாப்பிடணுன்றதுனால போயிட்டு ராமம் போட ஆரம்பிச்சாச்சு. ராமம் போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் படைக்கவே போனோம். ராமம் போடவே கொஞ்சம் ஜாலியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் தான் ராமம் போடுவோம், நானும் என் பாப்பாவும் செமையாக நாங்கள் போடுவோம், நான் தான் போடுவோம், நான் தான் போடணும் பொதுவாக. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவே நீங்கள் ரெண்டு பேரும் சனியில் எடுத்துக்கணும்னு சொல்லி எங்கள் அம்மாவே எனக்கு ராமம் போட்டாங்க எங்களுக்குலாம். இங்கே பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு நம்ம தான் ஃப்ரெண்ட்ஸ் ராமம் போட்டு உங்கள்கிட்ட காமிச்சு இதோ பார்த்தீங்களா, வாங்க நம்ம சாமி கும்பிட போகலாமா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமி கும்பிட போயாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து நிறையா மாலைலாம் ஏற்கனவே போட்டுருந்தோம். அந்த மாலைலாம் எடுத்துகிட்டு புதுசாக மாலை போட்டு அதுக்கப்புறம் நான் படைக்க தான் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தீங்களா, படைக்கிற எல்லா இதுவும் ரெடி பண்ணியாச்சு, துளசி தீர்த்தம் எல்லாமே வச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன, எங்கள் அம்மா எல்லாத்துக்கும் இது எல்லாமே காமிக்க, கற்பூரம்லாம் காமிக்க, நாங்கள் வந்து கும்பிட, அதுங்க பார்த்தீங்கன்னா எங்கள் குட்டி பாப்பாவும் கும்பிட, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கும் நம்ம அது காமிக்கணும் இல்லையா, உங்களுக்கும் வந்து ஆசீர்வாதம் கிடைக்கணும். நம்ம ஆசீர்வாதம், சாமியோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் இருக்க வேண்டும். நீண்ட நீண்ட நேரம் வாழ வாழ்த்து, நீண்ட நாள் வாழ வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்ன, நம்மளும் எங்கள் பாட்டிக்கெலாம் திருநூறு கொடுத்துட்டு எங்கள் குட்டி பாப்பாவுக்கும் நானே தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தேன். உங்களுக்கும் நான் தான் காமிச்சேன். நீங்களும் அப்படியே திருநூறு எடுத்துக்கோங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட நானும் வேண்டிக்கிறேன். நம்ம சேனல் நல்லா வளரணும் நானும் வேண்டிக்கிறேன். வீடியோ ஸ்கிப்பெல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஜாலியாக போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் என்ன, உங்களுக்கு நல்லா காமிச்சாச்சு, உங்களுக்கு திண்ணூறு இட்டு விடணும் இல்லையா, அதையும் நம்ம தான் செஞ்சோம். செஞ்சு முடிச்சுட்டு நம்ம சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு. நம்மளுக்கும் நம்ம வைக்கணும் இல்லையா, அதனால நம்மளே நம்ம வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் படைச்சதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து நம்ம தான் எடுத்துகிட்டு வந்து வச்சோம். அதுக்கப்புறம் நான் தான் துளசி தீர்த்தம் தருவேன்னு எங்கள் பாப்பா வேறு எனக்கு தந்தாங்க. நம்மளும் ரெண்டு கண்ணையும் ஊற்றிட்டு நம்மளும் துளசி தீர்த்தம் கொடுத்தாச்சு. அடுத்து நான் தான் என் பாப்பா கொடுப்பேன். நான் வாங்கி எங்கள் குட்டி பாப்பா கொடுத்தேன். எங்கள் குட்டி பாப்பா வாங்கி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, எங்கள் அம்மாவுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நான் தான் கொடுத்தேன். எங்கள் அம்மாவுக்கு நான் தான் கொடுத்தேன், எங்கள் பாட்டிக்கு நான் தான் கொடுத்தேன். இந்த மாதிரி நம்மளாம் கொடுத்து முடிச்சுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விரத சாப்பாடவே நம்ம எடுக்க போகணும். இதோ பாருங்க, நாங்களும் எங்கள் அம்மா கொடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் எங்கள் குட்டி பாப்பா வேறு அதை பிடுங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு தான் விரத சாப்பாடு சாப்பிடணும், அதான் என்னுடைய ஆசை. அதுக்கப்புறம் நம்மளும் சாப்பிட்டு விரத சாப்பாடு எடுத்து சாப்பிட்டாச்சு. வாங்க நீங்களும் எங்கள் கூட வந்து சாப்பிடுங்க, ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா முதல்ல எடுத்துகிட்டு அந்த பாயாசத்தை எடுத்து எடுத்து சாப்பிட்றா. நான் வேறு என் பாப்பாவே பார்க்க நான் அதுக்கப்புறம் நானும் என் சாப்பாடு எடுத்து சாப்பிடணும் இல்லையா. எனக்கு பிடிச்ச அப்பளத்தில் தான் ஃபஸ்ட்டு நான் ஆரம்பித்தேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் விரத சாப்பாடு என்னென்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.